Hello friends, welcome to Siri's garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாரி, கொஞ்சம் ஒரு ஒன் வீக்காக உடம்பு சரியில்லாததுனால வீடியோ கொஞ்சம் போட முடியலை. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று தான். நான் போன வீடியோவிலே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சு. இது வந்து அடுத்தது பிடுங்கி நடணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுவும் தக்காளி நாற்று தான். இது வந்து தானாகவே முளைச்சிருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி விட்டு வளர்த்துனா கூட இவ்வளோ அழகாக வளருமான்னு தெரியல. தானாக வளர்ந்துருக்கு. நாட்டு ரகம் தான். இது பார்த்திங்கன்னா எல்லாமே பிடுங்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் நாற்று இருக்குது. அது வந்து குட்டி குட்டியாக இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னு அதுக்கப்புறம் பிடுங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வளர்ந்துருக்கு மட்டும் எடுத்து நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 நாற்று இருக்கும். நம்ம வீட்டுக்கு இதுவே போதுமானது தான். இதை வந்து நட்டுட்டு நான் காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகா பழம் தான். இது வந்து ஒரு அமோக அறுவடை அப்படின்னு தான் சொல்லலாம். பார்த்திங்கன்னா எல்லா பழமும் பழுத்திருக்கு. ஒரு ஒன் வீக்காக நான் பார்க்காம விட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே காய் ஃபுல்லாமே பழுத்துருச்சு. செடியில் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பறிக்கவே மனசில்லை. சரி ஓகே, பறித்து வந்து இது வத்தல் போட்டு வச்சுக்கலாம் காய வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பறிச்சிட்டேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ வரும். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 2 மாதத்துக்கு அது இதுவே போதுமானது. பாருங்கள், இந்த மிளகா செடி வச்சதுலேருந்து நான் கடையில் பச்சை மிளகா வாங்குறது கிடையாது. நம்ம வீட்டுக்கு தேவையானது வந்து இதுலேருந்தே கிடச்சிரும். ப்ளஸ் வத்தலும் போட்டு வச்சுக்கலாம். இது வீட்டில் இருந்த வத்தலிருந்து போட்ட விதை தான். பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நான் எல்லாமே பறிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஒன் வீக்காக வந்து உடம்பு சரியில்லை. அதனால் வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக போட முடியல. இனிமேல் வந்து வீடியோ வந்து ரெகுலராக வந்துடும். வீக்லி ஒன் டைம்ஸ் நம்ம வீடியோ வரும். பாருங்கள், எல்லாம் மொத்தமாக பறிச்சிட்டேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ அளவுக்கு இருக்கும். எவ்வளோ கலராக நேச்சுரல் கலராக இருக்குது பாருங்கள்.
அடுத்தது வந்து செடிகளுக்கு தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். இது மறுநாள் எடுத்திருந்தேன். மரவள்ளி கிழங்கு இது ட்ரிப் பைப்பில் தான் பிடிச்சி விட்டுறேன் நான். இது சின்ன குச்சி தான் நாம் கட் பண்ணி வச்சோம். இப்போ நல்லா துளுத்துருச்சு. பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்கு செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுவடைக்கே வந்துருச்சு உருளைக்கிழங்கு. அறுவடை வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடுறேன். இதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் முளக்க வந்த உருளைக்கிழங்கு நட்டு வச்சது தான். கிழங்கு இருக்குமா இல்லையான்னு தெரியல. நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா துளுத்துருச்சு இந்த மரவள்ளி கிழங்கு. இது வர்றதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுக்கு உரம் அப்படின்றது ஒன்றுமே தரதில்ல. அப்படி பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக தான் இருக்குது. சரி ஓகே, நேச்சுரலாகவே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இந்த செடிக்கும் பார்த்திங்கன்னா எதுவுமே விடுறது கிடையாது. இது வந்து இந்த செடி லைட்டாக ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா புழு தாக்கம் இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே உரம் நான் தர கிடையாது. தண்ணி மட்டும் செடி மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ செழிப்பாக இருக்குது. அடுத்தது வந்து பட்டாணி செடி. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கும் உரம் அப்படின்றது ஒன்றுமே தரலை. சரி நேச்சுரலாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது இப்போ பார்த்திங்கன்னா பூ வச்சு காயே வச்சிருக்கு. அடுத்த வீடியோவில் நான் வந்து காட்டுறேன் பிஞ்சு. களை வந்து கொஞ்சம் இருக்குது. ஏன்னா டைம் இல்லை களை எடுக்கிறதுக்கு. நான் செடிக்கு தண்ணி ஊற்றுறேன்னா இல்லை களைக்கு தண்ணி ஊற்றுறேன்னா தெரியல, அவ்வளோ களை இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சி.